தமிழ்நாடு மின் வாரியத்துக்கு நிலக்கரி சப்ளை பண்றதுக்கு அதானி குழுமம் ஒத்துக்கிட்டு, என்ன ஒத்துக்கிட்டுனா, நான் எந்த கண்ட்ரில இருந்து நிலக்கரி வாங்குதனோ அந்த கண்ட்ரி ஆஃப் ஆரிஜின் சர்டிபிகேட்டை வாங்கி உங்களுக்கு நான் தந்துட்டு, நான் எவ்வளவு எரிதிறன் உள்ள நிலக்கரிக்கு எக்ரிமெண்ட் பண்ணியிருக்கேனோ, 7 எரிதிறனுக்கு எக்ரிமெண்ட் பண்ணியிருந்தேன், கண்ட்ரி ஆஃப் ஆரிஜின் சர்டிபிகேட் வாங்கி தந்திருந்தேன், அதுக்குரிய சான்றுகளை தந்துட்டு நான் பணம் வாங்கியிருந்தேன்னு சொல்றாங்க. ஆனா அதுபடி பண்ணலை அவங்க. கண்ட்ரி ஆஃப் ஆரிஜின் சர்டிபிகேட் வாங்கி இபிக்கு கொடுக்கல. கொடுக்காம 7 எரிதிறனுக்கு பதிலாட்டு 4, 4.5 தான் எரிதிறன் இருந்ததாக நான் சொல்லல, ஏஜி ஆடிட் ரிப்போர்ட் சொல்லு. அந்த வகையில மட்டும் அதானி தமிழ்நாடு மின் வாரியத்துக்கு நிலக்கரி சப்ளை பண்ணல 826 கோடி ரூபா ஊழல் நடந்திருக்கு. இது ரேண்டமா ஏஜி ஷிப்பில் வந்ததை விசாரிச்சு ஏஜி ரிப்போர்ட் தான் இதை சொல்லுது. இதே குற்றத்தை தான் தமிழ்நாட்டை சேர்ந்த PS Abdul Rahman, அவர் பையன் புகாரி, இதே குற்றச்சாட்டு. அவரு கண்ட்ரி ஆஃப் ஆரிஜின் சர்டிபிகேட் கொடுக்கல, 7 எரிதிறனுக்கு பதிலாட்டு 4, 4.5 தான் கொடுத்தாருன்னு சொல்லி அவர் மேல குற்றச்சாட்டு. இதை கவனிச்சுக்கிடுங்க. இடி வழக்கு பதிவு பண்ணி அவருக்கு மேல அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணி, அவரு தூத்துக்குடி பக்கத்துல என்ன வச்சிருந்தாரு, ஒரு அனல் மின் நிலையம் வச்சிருந்தாரு. அவர் ஜெயிலில் இருக்கும் போதே அதை எழுதி அதானி வாங்கிட்டு இப்ப அவரை பெயிலில் விட்டதா சொல்றாங்க. அப்போ அதானிக்கு ஒரு நியாயம், PS Abdul Rahman பையன் புகாரிக்கு ஒரு நியாயமா? அப்போ அந்த இடி, நானே இப்ப சொன்னதே பார்த்துக்கிடுங்க, உண்மைக்கு புறம்பா நான் சொல்லல, நடந்த உண்மையை சொல்றேன். இதை வச்சு இடி போய் அவரை விசாரிக்குமா? நீங்க பத்திரிகைகள் ஊடகங்கள்லாம் நாளைக்கு அதானி வீட்டில் ரைடுக்கு போறாங்க, இதுவும் இந்த தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு மின்சாரம் நிலக்கரி கொள்முதல்ல உள்ள ஊழல் சொல்லுங்களா? கேட்டா எல்லா எவிடன்ஸும் நான் இப்போ வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டுறேன், எல்லாம் தர எவிடன்ஸ். PS Rahman, அந்த புகாரி எஃப்ஐஆர், ரிமாண்டு எல்லாம் இருக்கு. அதே போல இவங்க எக்ரிமெண்ட் பண்ணது எல்லாம் இருக்கு, வாங்கி போடுங்க, இதை விசாரிங்களா?
அடடா, நம்ம சபாநாயகர் அப்பாவு அதானி பத்தி பேசிட்டாரு. திமுகல ஒருத்தர் தைரியமா அதானி பத்தி எல்லாம் பேசியிருக்கிறாரு. அதானியை வந்து இடி ரெய்டு செய்யுமா அப்படின்லாம் கேட்டிருக்கிறாரு. அதையும் புகாரியையும் கம்பேர் பண்ணிலாம் சொல்லியிருக்கிறாரு. இது ஏற்கனவே Arappor இயக்கத்துல சில மாதங்கள் முன்பே நாம அதுல போட்டிருக்கிறோம். எப்படி புகாரி அதே தப்பு தான் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்மளும் பேசியிருக்கிறோம். ஆனால் அதானியை வந்து இன்னைக்கு எப்படி விட்டு வச்சிருக்கிறாரு மோடி அப்படிங்கிறத பத்தியும் நம்ம பேசியிருக்கிறோம். ஆனா இதுல என்னன்னா, அப்பாவு அவர்களுக்கு ஒண்ணு தெரியல. அவர் சொல்றாரு, புகாரி என்டிபிசியில தப்பு பண்ணார் இல்லையா, அதுக்கு வந்து இடி வந்து போனாங்க, அவரை உள்ள வச்சாங்க அப்படின்லாம் சொன்னாங்க இல்லையா. அப்போ இடி எப்படி சார் வர முடியும்? அப்பாவு சார், இடி உள்ள வரணும்னா அதுக்கு முன்னாடி ப்ரெடிகேட் அஃபென்ஸ்னு ஒன்று இருக்கணும். அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் என்ன? நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறையோ இல்லை சிபிஐயோ இது போன்றவர்கள் ஏதாவது ஒரு வழக்கு பதிவு பண்ணணும். இப்போ அந்த புகாரி விஷயத்துல, அந்த கோஸ்டல் எனர்ஜி புகாரி விஷயத்துல என்ன நடந்ததுன்னா, அவர் நேஷனல் தெர்மல் பவர் கார்பரேஷன்ல அதை செஞ்சதுனால சிபிஐ 2018 ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்க. நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க அந்த எஃப்ஐஆர். அந்த எஃப்ஐஆர்ல இந்த ஃப்ராடு நீங்க சொன்ன அதே தான், அந்த நிலக்கரி குறைவான தர நிலக்கரியை இந்தோனேஷியால இந்த அதிக தர நிலக்கரி போல பொய்யாக இதெல்லாம் பண்ணி மணி லாண்டரிங் பண்றது எல்லாம் இதே தான் அதானியும் பண்ணியிருக்கிறாரு. கரெக்ட். நம்ம மின்சார வாரியத்துல அதானி பண்ணியிருக்கிறாரே, அப்போ அதானிக்கும் இதே தானே இடி செஞ்சிருக்கணும்னு நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப நியாயமான கேள்வி. ஆனா அதுக்கு எஃப்ஐஆர் எங்க? இப்போ என்டிபிசியில பண்ண தப்புக்கு சிபிஐ எஃப்ஐஆர் போட்டுருச்சு புகாரி மேல. இப்போ அதானி நம்மளுடைய தமிழ்நாடு மின்சார வாரியத்துல தப்பு செஞ்சிருக்கிறாரு இல்லையா, அதுக்கு நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறை எங்க சார் எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க? இத்தனைக்கும் நீங்க வந்து வாட்ஸ்அப்ல எவிடன்ஸ் எல்லாம் ஷேர் பண்றேன்றீங்க. வாட்ஸ்அப்ல எல்லாம் வேணாம் சார், நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறையில கொடுத்த புகார் இருக்கு. லஞ்ச ஒழிப்புத்துறை எல்லா அந்த புகார் ஆதாரங்கள் எல்லாமே நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறையில கொடுத்துட்டோம். ஏன் அந்த ஷிப் இந்தோனேஷியால இருந்து எப்படி கிளம்பி வந்த ஷிப்பு 3500 கிலோ கலரி தான் அங்கே ஏத்தி கொண்டு வந்து இறக்கி இருக்கிறாங்க. ஆனா 6000 கிலோ கலரி சொல்லிருக்காங்கன்னு ஆதாரம் கொடுத்துருக்குறோம். இது எல்லாமே கொடுத்துருக்குறோம். ஆனா உங்க திமுக அரசுல மிஸ்டர் ஸ்டாலின்னு ஒருத்தர் இருக்கிறார். எல்லாருக்கும் அப்பான்னு சொல்றாரு, ஆனா ஊழல்வாதிகளுக்கு மட்டும் அப்பாவா இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த லஞ்ச ஒழிப்புத்துறையை எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாரு போல. எஃப்ஐஆர் போட மாட்டாங்க லஞ்ச ஒழிப்புத்துறை. லஞ்ச ஒழிப்புத்துறை எஃப்ஐஆர் போட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ப்ரெடிகேட் அஃபென்ஸ் வந்துருது. இப்போ இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? மோடி கட்டுப்பாட்டுல இருக்கா, ஸ்டாலின் கட்டுப்பாட்டுல இருக்கா? இப்ப ஸ்டாலின் கட்டுப்பாட்டுல, அவருடைய கட்டுப்பாட்டுல தானே இருக்கு. அப்போ நினைச்சா நாளைக்கு எஃப்ஐஆர் போடலாம் இல்லையா? இவ்வளவு பேசுற இதுக்கு பேர் தான் சார், நீங்க பேசுறதுக்கு பேர் தான் வாய்ச்சவடா அப்படின்னு ஊர்ல. அது என்னன்னா சும்மா அடிச்சு விடுறது. உங்க கையிலேயே அதிகாரம் வச்சிருக்கிறீங்க இல்லையா? உங்க திமுக கையிலேயே அதிகாரம் வச்சுக்கிட்டு நீங்க நினைச்சா இந்த எஃப்ஐஆர் போடலாம். இப்ப எஃப்ஐஆர் போட்ட அப்புறம் இடி ஏன் வரலன்னு நம்ம எல்லாம் கேட்கலாம், சேர்ந்து போராடலாம். என்ன சொல்றீங்க? நீங்களும் நானும் வரேன் அந்த போராட்டத்துக்கு. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு போராட்டம் போய் உட்காருவோம். ஏன்னா நான் தனியா பண்ண முடியாது இந்த போராட்டத்தை. நான் தனியா பண்றேன்னு போராட்டம் பண்றேன்னு சொல்லி ஒரு நாள் அதானி ஊழலுக்கு எதிராக போராட்டம் பண்றேன்னு பர்மிஷன் கேட்டோம் வள்ளுவர் கோட்டத்துல Arappor சார்பா. அப்போ என்ன பண்ணிட்டாரு ஸ்டாலின், அதெல்லாம் பர்மிஷன் கொடுக்க முடியாது, அதானிக்கு முன்னாடி ஊழலுக்கு எதிராக எப்படி பர்மிஷன் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கமிஷனர் அருணை வச்சு அவர் வந்து பர்மிஷன்லாம் டினை பண்ணிட்டாரு. அதனால நான் கேட்டா பர்மிஷன் தரமாட்டாங்க. ஆனா நீங்க யாரு?
சபாநாயகர் இல்லையா? இப்போ நீங்க உட்கார்ந்துருந்தாலும் முதலமைச்சர் ஸ்டாலின் எழுந்துதான் நிக்கணும். அதனாலதான் பாருங்க, ஸ்டாலின் வந்து இன்னைக்கு திமுகல DMK IT wing, இப்ப டிஆர்பி ராஜா எல்லாம் மிரண்டு போயிருப்பாரு. என்னடா அதானி பத்தி பேசிட்டாரு, நம்ம DMK ஐடி விங்ல சொல்லி வச்சிருக்கிறோம் அதானி ஊழல் எல்லாம் பத்தி பேசக்கூடாதுன்னு. அவங்க DMK IT wing வந்து நிலக்கரி ஊழல் பத்தியே பேசுறது கிடையாது. பினான்சியல் டைம்ஸ்ல வந்தபோதே பேசல. அமைச்சர்களுக்கெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு, நீங்க அமைச்சர்லாம் நல்ல வேலை, அமைச்சர்களுக்கெல்லாம் எதுவும் அதானி ஊழல் பத்தி வாயை திறக்கக்கூடாதுங்க, இந்த நிலக்கரி ஊழல் பத்திலாம் நம்ம எஃப்ஐஆர் போடாம அமுக்கி வச்சிருக்கிறோம் லஞ்ச ஒழிப்பு துறையில, நம்ம அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கிற நிலைமையில நீங்க இப்படி பேசிட்டீங்களே. ஆனா உங்களுக்கு பாருங்க, ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஏதோ வந்து இடி வரல. இடி எப்ப சார் வரும்? ப்ரெடிகேட் அஃபென்ஸ் வேணும், ஒரு எஃப்ஐஆர் வேணும். நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஒரு ஃபோன் போடுங்க. ஃபோன் போட்டு என்னப்பா இன்னுமா எஃப்ஐஆர் போடல, என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேளுங்க பார்க்கலாம். இந்த மாதிரி வெட்டி வீராப்புக்கு ஒன்றும் உங்களுக்கெல்லாம் குறைச்சலே கிடையாது உங்க கட்சியில இல்லையா? இன்னைக்கு இந்த அதானி இவ்வளவு பெரிய ஊழல் செஞ்சு 3000-4000 கோடி ரூபாய தமிழ்நாடு மின்சார வாரியத்திலிருந்து அடிச்சுட்டு போயிருக்கிறாரு. வெக்கமே இல்லாம திமுக அரசு எங்க தலைமையில கரண்ட் பில்லை கொண்டு வந்து வச்சிருக்கு. இதுல உங்களுக்கு எல்லாம் வாய்ச்சி விடாது. அப்போ நீங்க வந்து திமுக அரசாங்கத்துல இன்னைக்கு வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையை அதை அனுமதி கொடுக்கறதுக்கே நான் அசம்பிளில வந்து போராடணும்னு சொன்னா தான் அந்த விசாரணைக்கு அனுமதி கொடுப்பீங்க. அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு அதை விசாரணையே செய்யாம தூங்க வச்சிருக்கிறீங்க இல்லையா? என்ன டீல்? போய் உங்க முதலமைச்சரை கேளுங்க, அதானிக்கும் உங்க அரசுக்கும் என்ன டீல்னு போய் கேளுங்க. இல்ல இந்த எஃப்ஐஆர் போட சொல்லுங்க. எஃப்ஐஆர் போட்டுட்டு வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போராட்டம் பண்ணுவோம். இடி ஏன் வரமாட்டேங்குது அதானியை ரெய்டு பண்ணுறதுக்குன்னு நம்ம அடுத்தது உட்காருவோம். இந்த எஃப்ஐஆர் போட்ட அப்புறம் அடுத்தது உட்காருவோம். சரிங்களா? நன்றி.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.